அண்ணா நமஸ்தே அண்ணா.
வாப்பா வாப்பா.
என்ன அண்ணா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கப்பா.
அப்புறம் அண்ணா என்ன அண்ணா குச்சி கையில வச்சிருக்கா?
அது ஒரு நாய் அடிக்கிறது, ஒரு நாய் ரொம்ப தொல்லை பண்ணுதுப்பா.
நாய் அடி அண்ணா, மண்டியில அடிச்சு படிக்கல.
ஆ நாய்.
அப்புறம் அண்ணா என்ன பேப்பர் படிக்கிறா?
ஆமாப்பா.
என்ன அண்ணா போட்டிருக்கா இன்னைக்கா?
அதாவது ஒரே காரில் பதினெட்டு பேர் பா.
எப்படி அண்ணா ஒரே கார்ல பதினெட்டு பேரும்?
எப்படி தான் நான் தான் போட்டிருக்காங்க பாரு.
என்ன கார் அண்ணா?
அது பார்த்தா எனக்கு பார்க்க ஸ்கார்பியோ மாதிரி தெரியுது.
ஆ
ஆனால் பாரு பதினெட்டு பேர் இப்போ மிரண்டு போயிருக்காங்கப்பா.
நம்மள்ட்ட இன்னமா கார் இருக்காண்ணா? அதுல எட்டு பேர் தான் நாங்கள் போறோம்.
நம்ம இன்னும் அதை தாப்பா அவனே போடுறான், அவனே போட்டிருக்கான். எட்டு பேர் பயணிக்கக்கூடிய காரில் எப்படிடா பதினெட்டு பேர் வந்தீங்க?
சரி அண்ணா, அதை விடண்ணா. இது இது பெஸ்ட் அண்ணா.
எப்படிடா மூளை உங்களுக்கு?
இது நம்மளுக்கு ஒன்றும் வேலை ஆகாதண்ணா. அண்ணா நம்ம சந்தில் கடை கட்டுறான் புதுசா, சரியா?
ம் ஆமாம் ஆமாம், கட்டுறாரு தெரியுமே.
கட்டுறேண்ணா.
ஆமாம், இங்கேயுமா?
கடை வேணாண்ணா. ஆமாண்ணா.
ஆல்ரெடி மூணு.
நம்ம இல்லை அண்ணா, அது எல்லாம் வேலைக்கார வச்சுட்டேன் நம்ம.
ஆ ஆ ஆ
இது நம்மளுக்கு சொந்தமாக நம்மளை இங்கே நீ வந்து என்கிட்ட வேலை பார்க்குறா, நீ இங்கேயே வேலை பார்க்குற.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீ உன்கிட்ட வேலை பார்க்குறத விட நீ கடையை வச்சு நீ உட்காந்துக்க கடையில், இங்கே வராத.
ஏன் அண்ணா?
நான் உனக்கு கண்டிப்பாக அந்த கடையை பிடிச்சி தரேன்.
அண்ணா உன்னை உன்னை பார்க்குறா நான் சந்தோஷம்ண்ணா.
நீ சந்தோஷமாக இரு, நான் நல்லபடியாக நான் பிடிச்சி தரேன். இங்கே வராத, என்னை தொல்லை பண்ணாத. உனக்கு அந்த கடை தானே வேணும், நான் பிடிச்சி தரேன்ப்பா.
சரிண்ணா. ஆமாண்ணா. ஓனர் ஓனர் தெரியுமே?
அவ்வளோ நல்லா தெரியும்ப்பா எனக்கு.
யார் அண்ணா? ஃபோன் நம்பர் இருக்கா?
நம்ம அப்புறம் நான் தெரிஞ்சவர் தான். ஃபோன் நம்பர் அவரே நல்லா தெரியும். நம்ம தெரிஞ்சவர் தான், குஞ்சிதபாதம் தான் அவர் பேர்.
புரிஞ்சுது பார்த்தா
ஆ
பேரே ஒரு மாதிரி. சரி அண்ணா, நம்மளுக்கு என்ன இருக்கா?
ஆ ஆமாம் ஆமாம்.
நம்மளுக்கு கடை வேணாம். ஆ கடை தண்ணி வசதி அண்ணா.
ஆ தண்ணி வசதியெல்லாம் எல்லாமே இருக்குது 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 எல்லாம் எல்லாம் இருக்குது எல்லாம் இருக்குது.
ஆ எல்லாம் இருக்கு அண்ணா. சரி அண்ணா, வா நம்ம போய் பேசுவா.
ம்
இப்போ வா அண்ணா, போய் பேசுவா.
ம் பேசுகிறோம்ப்பா. வயிறு ஒரு மாதிரி பசிக்குது.
என்ன பசிக்குதே?
ம்
சரி பா அண்ணா, டிஃபன் வாங்கி தரேன். எப்போ பார்த்தாலும் போசி பேப்பரு போசி டீயா போசி. சரி பா, நான் உனக்கு டிஃபன் வாங்கி தரேன்.
ம் நீ எனக்கு பார்சல் வேண்டாம் தரேன்.
பார்சல வாண்ணா, போய் சாப்பிட்டு வரலாம். வாண்ணா, குச்சி போடண்ணா.
இல்லைப்பா, இல்லை இல்லைப்பா, நான் இல்லை இல்லை ஒரு சிலர் நம்பி போகிறது என்னன்னா, விட்டுட்டு போ போகிற உள்ளே சாப்பிட உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறப்ப இந்த இருங்க நான் க கையை கழுவிட்டு வரேன், வெளியே போய் டீ குடிச்சு வரேன்னு போகிறேன்.
ஏண்ணா நான் அப்படி செய்யாரா அண்ணா?
நான் ரெண்டு மூணு வாட்டி அடி வாங்கியிருக்கேன்ப்பா. அதனால நான் ஆள் எனக்கு பார்சல் வாங்கி கொடுத்துரு.
நான் செய்யாரா அண்ணா? நான் செய்யாரா அண்ணா?
இல்லை இல்லைப்பா, நான் ஒரு நிறையா அனுபவம் இருக்குப்பா, அதனால சொல்கிறேன்.
சரி அண்ணா, நான் போயிட்டு பார்சல் என்ன என்ன சாப்பிட்றா?
ஆ ஆ நீ என்ன வாங்கி கொடுத்தாலும் சாப்பிடுவேன்ப்பா.
என்ன வாங்கி கொடுத்தா?
என்ன வாங்கி பிரியாணி வாங்கி கொடுத்தாலும் சாப்பிடுவேன்.
நாய் பிஸ்கட் சாப்பிட்றா? இல்லை இல்லை, வா டிஃபன் சாப்பிட்றா.
நான் நான் நீ வாங்கிட்டு வந்துருப்பா. ஏன்னா சாப்பிட்ற மாதிரி கூட்டிகிட்டு போய் உள்ளே உட்கார வச்சுட்டு எஞ்சி ஓடிடுறாங்க. நான் அடி வாங்க மாட்டேன். ரெண்டு பேரும் சேர்த்து நான் அடி வாங்க வேண்டியதாக இருக்குது.
சரி அண்ணா, நான் போய் வாங்கிட்டு வர்றேன். ஆ நாலு பூரி வாங்கிட்டு வர்றேன்.
ஆ வாங்கிட்டு வாங்கிட்டு வா. ஆ பூரி மாதிரி நெஞ்சிலே இருக்கும், இட்லி மாதிரி இதாக இருக்கும்.
இட்லி, தோசை,
தோசை சாப்பிட்டா தண்ணி தாகமாக இருக்கும்ப்பா.
ஃப்ரைட் ரைஸ் வாங்கி தரா.
இல்லைப்பா, ஃப்ரைட் ரைஸ் காலையிலே சாப்பிட்டா ஒரு மாதிரி மந்தமாக இருக்கும்.
வேற என்ன என்ன சாப்பிட்றா?
நீ ஒன்று பண்ணு,
ம்
நல்லா நைஸ் தோசை வாங்கிக்க.
ம்.
அதில் உருளைக்கிழங்கு மசாலா மசாலா ஆ நான் இருப்பா இருப்பா இருப்பா.
மெசல் தோசை அப்படி சொல்லலாம்னா லூசு.
நெய் நெய் இரு, நெய் ஊற்றி அதில் பொடி பொடி மிளகா பொடி, நெய் நல்லா ஊற்றி பார்சல் வாங்கிட்டு வந்துடு.
சரி அண்ணா, நான் சொல்லுவேன். சரி சரி அண்ணா.
மூணு தோசை என்ன வரும்போது டீ.
ம்.
ப.
எல்லாம் போசி நான் வாங்கிட்டு வர்றேன். போசி நாயே உட்காந்து.